தம்பி டீ இன்னும் வரல.
வாங்கண்ணே.
ஆமா, டீ டீ போடுமா, இஞ்சி டீயா போடு.
இந்தாங்க ஆஹ் குடிங்க குடிங்க.
எங்க அந்த லூசு பையன் வரலையா இன்னைக்கு?
அவரு வரல, ஏதோ பேத்திக்கு காது குத்தாமா ஊருக்கு போயிருக்காரு.
காது குத்தா வரமாட்டானா இன்னைக்கு?
ஆஹ் வரமாட்டாரு.
வரமாட்டானா சந்தோஷமா இருக்கு எனக்கு. இன்னைக்கு எனக்கு தலைவலி இல்லாம வீட்டுக்கு போவேன். இன்னைக்கு என்னோட அருமை பெருமையெல்லாம் பேசி நம்ம ஜியோட புகழை பரப்பிட வேண்டியதான் இன்னைக்கு. அம்மா சத்தியமா வரமாட்டானா அவன்?
என்னண்ண இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, என்ன செய்தி?
இல்ல, அவன் வராதது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் நம்ம ஜி வந்து ஜியை நினைச்சாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆஹ்
ஆனா அப்படியாப்பட்ட மனுஷன் மேலதான் வெறும் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க, என்ன பண்றது?
என்ன ஜிய நினைச்சா சந்தோஷமா இருக்கு, என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
ஆமா, இந்த ராகுல் சும்மா இருக்காரா?
ஆஹ்
எதையாவது கலப்பி விடுறது, நியூக்ளியர் பாம்பு, அந்த பாம்பு, இந்த பாம்புன்ட்டு. இந்த தேர்தல் அதிகாரி மேல குற்றச்சாட்டு வச்சாருமா, இந்த மாதிரி தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கு, இது பண்ணதே ஜி தான் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு அவ்வளவு இது இருக்குல்ல, குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல, தைரியம் இருந்தா நேரா போய் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
ம்
அங்க போறது கிடையாது. பிரஸ் மீட்டை கூப்பிட்டு வச்சுக்கிறது, பின்னாடி ஒரு டிவியை வச்சுக்கிறது, வச்சுக்கிட்டு இவங்களை கூப்பிட்டு செத்து போயிட்டாங்க, இவங்க பேர் இருக்கு, அது இருக்குன்னு. நீங்க போய் கோர்ட்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எப்படி நீங்க வந்து இப்படி பண்ணுவீங்க?
ம்
பரமாத்மாவின் பிள்ளை மேல வந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கிறவங்க இதாவே இருக்க மாட்டாங்கம்மா. சரி,
அண்ணா அண்ணா சப்போர்ட்டுக்கு ஆள் இல்ல, நல்லா வந்து மிளகா அரைச்சிடலான்னு வந்தியா அண்ணா?
என்ன என்னது
நியூஸ் பேப்பர் நான் தான் வித்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு நியூஸ் தெரியாதுன்னு என்னை ஏமாத்தலாம் வந்தியா?
என்ன உனக்கு என்ன தெரியும்? உனக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம ஜியோட பெருமையை தெரிஞ்சுக்க, தெரியலன்னா என்ன கேட்டு தெரிஞ்சுக்க, நான் சொல்றேன்.
நான் ஒரு மூணு விஷயம் சொல்றேன், அதை நீ தெரிஞ்சுக்க.
என்னது
The chief election commission and other election commission ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிளாஸ் பதினாறு, இது என்னன்னு தெரியுதா?
கிளாஸ்? என்ன இது ஸ்கூலுக்கா? ஸ்கூலுக்கு போறான். என்ன இங்கிலீஷ்ல
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் கொண்டு வந்த சட்ட திருத்தங்கள்.
யார் கொண்டு வந்தா?
இதுல அதுவும் இது ஒண்ணு ஜி கொண்டு வந்ததுதான் இப்ப இருக்கிற மத்திய ஆளுங்கட்சி.
யாரு ஜி கொண்டு வந்தாரா? என்ன அது மக்களுக்கு நல்லதுதான் கொண்டு வந்திருப்பாரு. என்ன கொண்டு வந்தாரு சொல்லு?
மக்களுக்கெல்லாம் இல்ல, அவங்களுக்கு நல்லது.
ஆ
எலெக்ஷன் கமிஷனர் இருக்காருல்ல, அவர் மேல எந்த வழக்குமே போடக்கூடாதான், போட முடியாதான்.
ஆ
அதுவும் அவர் பதவியில இருந்தாருன்னா போடலைன்னா கூட ஏன் போடக்கூடாதுன்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். சரி, அதை கூட ஒரு வகையில விட்டுருங்க.
சரி. ஆ
ஆனா அவர் பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமோ இல்ல பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவர் மேல வழக்கு போடக்கூடாதான். இதுக்கு முன்னாடி இது வந்து கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் தான் இந்த மாதிரி எல்லாம் பவர் இருந்தது. இப்ப இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஏன் எலெக்ஷன் கமிஷனருக்கு அப்படி என்ன முக்கியத்துவம் கொடுக்குறாங்க உங்க ஜி?
ஜனாதிபதி கவர்னருக்கே வந்து இப்ப ஆட்சியில இருக்க பதவியில இருக்கும் போதுதான் பண்ண முடியாது, வெளில போயிட்டா பண்ணலாம்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஏதாவது கொடுத்துருப்பா, ரீசன் இருக்குமா?
சரி, அதை விடுங்க, ரொம்ப முழிக்கிறீங்க. இங்க பாருங்க, ஒரு எலெக்ஷன் கமிஷனரை நீக்கணும்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
ம்
ஆஹ் அந்த சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காருல்ல, ஆஹ் சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதி, அவருக்கு இருந்த ப்ரொசீஜர் மாதிரியே இருந்தது.
ஆமா. ம்.
அதாவது கிட்டத்தட்ட இந்த லோக்சபா ராஜ்யசபால வந்து விவாதம் நடத்தணும்.
ஆ.
அந்த விவாதம் நடத்தணும்னாவே ஐம்பது சதவீதம் வந்து எம்பிக்களோட ஆதரவு இருந்தாதான் விவாதம் நடத்த முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறமா அது நாடாளுமன்றத்துக்கு வந்து மூணு பங்கு எம்பிக்கள்ல ரெண்டு பங்கு எம்பி வந்து ஓகேன்னு சொன்னாதான் அதுக்கப்புறமா அதை வந்து நீக்கம் பண்ணுவாங்க.
ஆ.
இப்படி இருந்தது. இதே மாதிரி நடைமுறையை எலெக்ஷன் கமிஷனரை நீக்கணும்னாலும் நீங்க இந்த மாதிரி பண்ணணும்னு கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு இவ்வளவு ப்ரொசீஜர்னு நான் கேக்குறேன்.
அது எலெக்ஷன் கமிஷன்னா அது பெரிய பதவி இல்லையா அது? அது வந்து கொண்டு வந்திருப்பாங்க அது.
சரி, அதை விடுங்க. இப்ப பாருங்க, ஒரு எலெக்ஷன் கமிஷனரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது?
என்னது?
சுப்ரீம் கோர்ட்டோட அந்த நீதிபதி இருக்காருல்ல, தலைமை நீதிபதி அவரு, அப்புறம் ஒருத்தர் எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர், அப்புறம் நம்ம பிஎம், மூணு பேரும் சேர்ந்து யாரு மெஜாரிட்டியா ரெண்டு பேருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தேர்ந்தெடுக்கலாம்னு இருந்தது.
ஆ. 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 சரி. சரி. ஆ.
இப்ப என்னவா மாத்திருக்காங்க தெரியுமா?
என்ன மாத்திருக்காங்க?
ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு கேபினெட் அமைச்சர், ஒரு பிஎம்.
ஆ. ஆ. சரி.
என்ன சரி சரி, கேபினெட் அமைச்சரும் பிஎம்மும் ஒரே கட்சியை சேர்ந்தவங்க, எதிர்கட்சி தலைவர் அம்போ நிக்கிறாரு. மூணு பேர்ல ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்துட்டா இவர் சொல்றதை கேட்கவே மாட்டாங்களே.
ஆ. நாங்க எடுக்கிற டிசிஷன் கரெக்டா இருக்குமா? நாங்க எடுக்கிற டிசிஷனோட அவங்களுக்கு தெரிய போதே, அதனால அது சொல்லியிருப்பாங்க. நாங்க வந்து நல்ல திறமையான ஆளை பார்த்து அவங்க வந்து தேர்வு பண்ணுவாங்க ஜி.
உம் இதோ எங்களுக்கு எங்களுக்கு கடைசியா வந்து யாரு எந்த அரசியல்வாதி தப்பு பண்ணாலும் நம்ம ஓட்டு போட்டு அந்த உரிமை இருக்கு, அதை போட்டு மாத்திடலாம்னு நாங்க ஒரு நம்பிக்கையில இருக்கோம்.
அதனாலதான் இந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. நீ இதெல்லாம்
அதுலயேதான் கையை வச்சிருக்கீங்க.
என்னது?
இப்ப ஹரியானால ரீசெண்டா வந்து சிஎம் எலெக்ஷன் நடந்தது, அசம்பிளி. காங்கிரஸ் சேர்ந்த ஒரு உறுப்பினர் வந்து எனக்கு வந்து இது எப்படி இது சந்தேகமா இருக்கு, எனக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்க, இங்க நான் தோக்க வேண்டிய இடமே இது கிடையாது, இவ்வளவு ஓட்டுலாம் எனக்கு கம்மியா வராதுன்னு கேட்டிருக்காரு.
ஆ.
அவரு கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அது என்ன சட்டம்னா, சிசிடிவிய வந்து நாங்க தரமாட்டோம், தரமாட்டோன்றல யாரும் கேட்க கூடாதுங்கிறாங்க.
ம்.
ஏன் கேட்க கூடாது? அது பாருங்க, ninety three bar two A. அதுவும் இல்லாம இதை வந்து நாற்பத்தஞ்சு நாள்ல எரேஸ் பண்ணிடுவாங்களாம். நாற்பத்தஞ்சு நாள்ல எரேஸ் பண்றதுக்கு எதுக்கு அந்த சிசிடிவி அங்க பொருத்தணும், அதை எடுக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அப்புறம் நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் அதை எரேஸ் பண்ணணும்?
ஏமா நான் என்ன இங்க பாரு, இந்த மாதிரிலாம் தப்பா பேசாத சொல்லிட்டேன் நானு.
என்ன மொல்ல மாதிரி தானே பண்றீங்க
எல்லாம் எதுக்காக? நீ நாளைக்கு போய் ஓட்டு போடுவாமா, நீ என் தங்கச்சி மாதிரி, நீ நாளைக்கு ஓட்டு போடுறப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் யாராவது கேட்டா எனக்கு எப்படிமா இருக்கும்? உங்க வீட்டு பெரியம்மா போய் போடுவாங்க, சித்தி போடுவாங்க, அம்மா போடுவாங்க. இதெல்லாம் கேட்கலாமா? இதெல்லாம் வந்து வெளில போக கூடாதுதான் அந்த சட்டம் போட்டிருக்காங்க.
அண்ணா? ஒவ்வொரு அமைப்பு இருக்கு இந்தியாவுல.
ஆ.
அந்த அமைப்பை சேர்ந்த அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கிறது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கிறோம்.
ம்.
அந்த ஓட்டை போடுறதுலயும் நீங்க என்னென்னலாம் மொள்ள மாதிரித்தனம் பண்ணணும், எப்படி உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தணுமோ மாத்திக்கிறீங்க. சரி, நமக்குன்னு ஒரு தேர்தல் கமிஷனர் ஐயா இருக்காரு, அவர்கிட்ட போய் முறையிடலான்னு முறையிட்டா அவரை கண்டுக்கவே மாட்டாரு.
ம்.
சரி, அவரை மாத்தலான்னு போனா அதையும் மாத்த விடக்கூடாதுங்கிறீங்க. அவரை நியமிக்கிறதையும் நீங்க வச்சுக்கிறீங்க, அவரை மாத்தணும்னாலும் அதையும் சட்ட திருத்தம் நீங்க கொண்டு வந்துக்கிறீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாவே நடக்கணும்னா அப்ப மக்கள் எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
அம்மா நீங்க வந்து அந்த பைய கூட சேர்ந்து சேர்ந்து உனக்கு மூளை மங்கி போயிருச்சு. அதை தான் நான் சொல்லுவேன். எங்களோட பெருமை அருமை பெருமை உனக்கு தெரிய மாட்டேங்குது, மக்களுக்காக நாங்க பண்றது தெரிய மாட்டேங்குது. அந்த பயம் வந்தா எனக்கு எகென்ஸ்டாவே பேசணும்னே காலைல தூங்கி எழுந்து பார்ப்பான் பாரு, அந்த மாதிரி வரான். அவன் கூட சேராததுக்கு அப்புறம் மக்களுக்காக என்ன செய்யல நீ? இப்ப இப்ப ரெண்டு நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி GST குறைச்சிருக்காருமா. GST குறைச்சி மக்களுக்காக நீ இம்ம நாள் சர்க்கரை வாங்குனீங்க, பால் வாங்குனீங்க, அதுக்கெல்லாம் இப்ப குறைஞ்சிருக்குல்ல. ஆஹ் சும்மாவா? மக்கள் தினசரி யூஸ் பண்ற சாமானுங்க எல்லாத்துக்கும் இப்ப ஜி குறைச்சிட்டாரு. மக்கள் தான் ஜிக்கு.
இருங்கண்ணே இருங்கண்ணே, டேட்டாவுக்கு தான் போயிட்டு இருக்கேன், வரமாட்டேங்க.
ஆ ஆ
ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி எட்டு வருஷமா அடிச்சிட்டு இருந்தாங்க மக்கள் கிட்ட இருந்து.
ம் என்ன
இப்ப குறைச்சதுனால இவ்வளவு லாபம்ன்றாங்க. அப்ப இத்தனை வருஷமா அடிக்கிறீங்கல்ல,
என்னதை அடிக்கிறாங்க? மக்களுக்கு தான்
GSTன்ற பேர்ல எங்க கிட்ட இருந்து அடிச்சீங்கல்ல
அது, மக்களுக்காக தானே வாங்குறாரு அது. ஆ
மக்களுக்காக. என்ன இந்த GSTயை குறைச்சுட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உங்க கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம், தீபாவளி வருது, நவராத்திரி வருது, அதுக்காக நாங்க குறைச்சிருக்கோம், மக்கள் சந்தோஷப்படுவாங்க, மக்களோட முக்கியமான பண்டிகை வருதுன்னு.
என்னது என்ன சொல்லிருக்காங்க?
எது பண்ணாலும் மதத்தோட பின்னி பிணைச்சி பின்னி பிணைஞ்சி இதுலயும் ஒரு மத அரசியலை பண்ணிடணும்.
அதாவது தீபாவளி சமயம் நவராத்திரி டைம்ல மக்கள் கஷ்டப்படுவாங்கங்கிறதுக்காக கொண்டு வந்தாலும் இப்படி மதம்னு சொல்றீங்க. என்னதான் சொல்றதுன்னு தெரியல எனக்கு. போ.
சரி அப்படியே பார்ப்போம்.
ஆ
நீங்க இப்போ தீபாவளி நவராத்திரி வருது, நம்ம நாட்டுல ரேஷன் அரிசி பொங்கி சாப்பிடுறவங்க தான் அதிக பேர் இருக்காங்க.
ஆ சரி
அவங்களோட முன்னேற்றம் தான் நமக்கு முக்கியம்.
சரி.
நடுத்தர வர்க்க மக்கள் இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லல.
ஆ
அப்படியே பார்த்தாலும் ஒரு மாசத்துல கணக்கு வச்சுப்போம், எத்தனை பேர் போய் டிவி வாங்கிட்டு இருக்கா ஒரு மாசத்துக்கு? என்ன பத்து டிவி வாங்குறாங்களா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா? இல்ல மோட்டர் சைக்கிள் வாங்குறாங்களா? இல்ல ஃப்ரிட்ஜ் வாங்குறாங்களா? எல்லாரும் என்ன வாங்குறாங்க? அத்தியாவசிய பொருட்கள் தான் வாங்குறாங்க.
ம்
இதோட விலையெல்லாம் குறைச்சுட்டாங்க. அத்தியாவசிய பொருட்கள்லாம் இங்க பாருங்க, இப்போ இது பண்றோம், பேப்பர் நோட்டு புக் வாங்குறோம்னா பேப்பருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் GST இருந்தது, பதினெட்டு ஆக்கியாச்சு.
ம் ம்
இந்த நோட்டு அட்டை கவர் இருக்குல்ல, அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் GST. இப்ப ரெண்டோட இன்புட்டும் பதினெட்டு பர்சன்டேஜ் GSTனா, ஆனா நோட்டு புக்கு GST இல்லன்ட்டா ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனில மேனுஃபேக்சர் பண்றவங்க அந்த லாபத்தை எப்படி எடுப்பாங்க? விலையை கூட்டி விட்டு நம்ம தலையில அவங்க மிளகா அரைப்பாங்க.
மா நீ வந்து இந்த தினைக்கும் வந்து வண்டி வாங்குறாங்களா இதை வாங்குறாங்களா நீ கேக்குறிய.
ம்
அவங்களுக்கு வண்டி வந்து தேவை இல்லாம இப்ப வந்து GST குறைச்ச உடனே அவ்வளோ பேர் போய் வண்டியை வாங்குனாங்க. பாத்தியா இல்லையா நியூஸ்? எவ்வளவு பேர் போய் வண்டி வாங்குறாங்க? வண்டி தேவை இல்லாமலா?
இதுவும் ஆஹ் தேவை. இதுவும் உங்களுக்கு எப்படி சாதகமா நீங்க மாத்திருக்கீங்க நான் சொல்லட்டுமா?
என்ன தேவை மாத்திருக்காங்க?
இப்போ அடுத்த மாசம் இந்த தேதியில வந்து விலை எல்லாம் குறையுது, GST குறையுதுன்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு ஒரு முப்பது நாள் இல்ல நாற்பது நாள் வெயிட் பண்ண வச்சுட்டு, வெயிட் பண்ண வச்சா என்ன பண்ணுவாங்க மக்கள்?
சரி. ஆ
அதான் முப்பது நாள்ல குறைய போதே, ஒரு பத்து நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போய் இருபது நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாரும் போய் கூட்ட கூட்டமா போய் வாங்குறாங்க.
என்ன பண்ண?
அதையும் நீங்க வந்து இது பண்றீங்க. இப்ப நான் பத்து நாள் சாப்பிடாம கிடந்தேன்னா என் முன்னாடி தோசையை வச்சாலும் நான் ஆவுன்னா சாப்பிடுவேன், பிரியாணி வச்சாலும் ஆவுன்னா சாப்பிடுவேன், ஏன்னா பசி. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நீங்க மாத்துங்க.
அது என்ன பிஸ்கெட்டா? என்ன கோதுமை பிஸ்கெட்டா அது?
உம்
ஆ கோதுமை பிஸ்கெட் முன்னாடி எவ்வளோ வாங்கிட்டு இருந்த, இப்போ எவ்வளோ வாங்கியிருக்க? முன்னாடி கோதுமை வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்தது, இப்போ அஞ்சு பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்கல்ல. உனக்கு இப்போ இதுல லாபம் தானே?
அது என்ன?
ஆ
அதாவது கோதுமை ரவாவுக்கு எல்லாம் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் GSTயாம்.
ஆ
அதுவே ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா சப்பாத்தி சாப்பிட்டா அதுக்கு GST இருக்கு.
ஆ
அதுவே வந்து நம்ம வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா நம்ம GST கொடுத்தா அந்த கோதுமை வாங்குறோம்.
சரி.
அதுவே இந்த ரெடிமேட் சப்பாத்தி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு GST இல்லையா. ஹோட்டல்ல போய் சாப்பிட்றவங்களும் வீட்டுல சமைச்சு சாப்பிட்றவங்களும் GST கொடுத்துட்டு சாப்பிடணும்.
ஆ
ரெடிமேட் சப்பாத்தி வாங்கி சாப்பிட்ற பணக்காரவங்க எல்லாம் GST கொடுக்க வேணாம். எல்லாமே பணக்காரவங்களுக்குள்ளே பண்ணா எங்க நிலைமெல்லாம் எங்க என்ன பண்றது?
நீ வந்து டேட்டா வச்சிருக்கவங்க எதுவும் பேச முடியல என்னால.
ம் ம்
ஜி வந்து மக்களுக்காக உழைக்கிறவருமா, புரியுதா?
ம் ம்
ஜி வந்து தூங்குறதே கிடையாது. இருபத்தி நாலு வருஷத்துல ஜி என்னைக்காவது லீவு போட்டு பார்த்திருக்கியாமா?
ம் ம்
ஜி வந்து மக்களுக்காக உழைக்கிறாருமா.
ம்
லீவே போடாம உழைக்கிற ஒரே மனிதர் இந்தியாவிலே நம்ம ஜி மட்டும்தான். மற்ற நாடெல்லாம் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும், புரியுதா?
ஆமா, கஷ்டப்பட்டு ஃபாரின் ட்ரிப்லாம் போறாரு, லட்சக்கணக்குல கோட்டு வாங்கி போடுறாரு, ஜட்டுல போறாரு, அப்படி ட்ரிப்பு ட்ரிப்பா போறாரே.
என்ன ட்ரிப்பு போறாருன்னா எதுக்கு போறாரு? சுத்தி பார்க்க போறாரு. மக்கள் நல்லதுக்காக அடுத்த அடுத்த நாட்டுல உள்ளவங்களுக்கு பேச போறாரு. ஆ
அதுதானே ட்ரிப்பு ட்ரிப்பா போறாரே, அதையாவது ஒழுங்கா பண்ணலாம்ல.
என்னது?
ஐநா சபையில கூட்டத்துல ட்ரம்ப் பேசியிருக்காரு.
ஆ ஆ என்ன பேசிருக்காரு?
என்ன பேசியிருக்காரு? இந்தியா மேல எங்களால முடிஞ்ச வரியெல்லாம் நாங்க விதிச்சிட்டோம், இங்க இருக்கிற ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே வந்து இந்தியா மேலயும் சீனா மேலயும் அதிக வரி விதிங்க அப்படின்னு சொல்றாரு. இவரு ஜி என் ஃப்ரெண்ட் my friend ட்ரம்ப்புங்கிறார், இவரு வரி விதிக்கிறாரு. இப்ப ஹெச் ஒன் பி விசாவுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க, இறக்குமதி பொருட்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு டாரிஃப். இப்படி ஆப்புக்கு மேல ஆப்பு அவர் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஜி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இருக்காரு.
என்னடா ஏ?
நீ வந்து அந்த பையன் கூட சேர்ந்து சேர்ந்து அப்படி ஆயிட்ட. உனக்கு வந்து புரியல, இந்த பொண்ணு விவரம் ஆயிருச்சு. என்ன
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, கோவப்படாதீங்க. நம்ம வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு ஒரு தகவலை சொல்லிடலாம், அதுக்கப்புறமா நீங்க கிளம்பி போங்க போயிட்டு.
என்ன சொல்லு? அதையாவது உருப்படியா சொல்லு.
ஆ சொல்லு.
ஆ சொல்லு.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலா இப்போ இந்த ரூஸ்டர் நியூஸ்ல நாங்க வீடியோ போட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஆகஸ்ட்ல இருந்து நாங்க போட்டுட்டு இருக்கோம், ஆகஸ்ட் கடைசியில இருந்து.
ம்
இதுல பின்னாடி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்துதான் கண்டென்ட் எடுக்கிறது, எடிட் பண்றது, அப்படி இப்படின்னு ஒரு அஞ்சு பேரோட உழைப்பு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா வீடியோ பாக்குறது, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்றது, வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டோரி வைக்கிறது, அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி வைக்கிறது, இந்த மாதிரி நீங்க நிறைய இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா அது எங்களோட உழைப்புக்கு வந்து ஏதோ ஒரு சன்மானம் மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ம்
உங்களோட ஆதரவுல தான் நாங்க இன்னும் வளர்ந்து வர முடியும். சோ நீங்க உங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி கீழே வந்து thanks button வந்து நாங்கள் ஆன் பண்ணிட்டோம்.
ம்
அதுலயும் உங்களுக்கு அவங்களான உதவியை பண்ணுங்க.
ஆ ஆ
அன்பளிப்பு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் ஊக்கமா அதிகமா ஓடுறதுக்கான இது கிடைக்கும், புரியுதுங்களா?
ம்
அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, புரியுதா?
ம் ம்.
முக்கியமா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வரேன் போ.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.